மக்களே, நம்ம என்னதான் வெளியில வந்து இப்ப கானா வினோத்தை போல இருக்கிற ஒரு பொம்பளை பொறுக்கி, ஒரு கேவலமான ஒரு நபர், இரட்டை அர்த்த வார்த்தை பேசுறவர், அசிங்கமான விடயங்கள் பண்றவர், அடுத்தது இன்னொரு ஆம்பளை பொறுக்கி விஜே பார்வதி, ஆபாசமா பேசுறவங்க, இரட்டை அர்த்த வார்த்தைகள்ல ஊறி போனவங்க, கேவலமான விடயங்கள் பண்றவங்க, குடும்பத்தை பிரிக்க நினைக்கிறவங்க, இப்படியான நபர்கள், காமருடின் ஒரு என்ன சொல்லலாம் சாப்பாட்டு விடயத்தை வச்சுக்கொண்டு ஒரு அசிங்கமான விடயத்தை பேசுகிற அறிவில்லாத ஒரு நபர், மற்றும் போலியா நடிக்கிற, தான் பிறந்த ஒரு ஊரையே தன்னுடைய மராத்தி லாங்குவேஜையே மறைச்சு தமிழ் பொண்ணுன்னு சொல்ற கேவலமான ஒரு போலியான ஒரு நபர், அப்புறம் திவாகர் தெரிந்தும் தெரியாத மாதிரி நடிக்கிற ஒரு நபர். ஸோ இப்படியான நபர்கள் வந்து வெளியில அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பிஆர் டீம் கொடுத்துட்டு பெய்ட் போர்ட்ஸை வச்சு போர்ட்ஸை வச்சு ஓட்டை போட்டு மக்களை தப்பான முறையில இன்ஃபுளுன்ஸ் பண்ணி ஒரு கேவலமான ஒரு ஆட்டத்தை ஆடைக்குள்ள Bigg Boss டீம் வந்து ஒரு ஆட்டம் ஆடுவாங்க. சரிங்களா? அப்ப அந்த ஆட்டம் வந்து பாத்தீங்கன்னா பிரியங்கா மேம் அவர்கள் பிரியங்கா மேம் அவர்கள் தீபக் அண்ணா அவர்கள், மஞ்சரி அவர்கள் வந்ததே ஒரு ஆட்டத்தை வைக்கத்தான். அந்த ஆட்டம் சக்சஸ்ஃபுல்லா போய் கொண்டிருக்கு. அதே ஆட்டம் இன்னைக்கு எபிசோட்ல தொடரும். இன்னைக்கு எபிசோட் நீங்க வந்து பார்க்கக்குள்ள சில மக்களுக்கு, அறிவு இருக்கிற மக்களுக்கு, நல்ல முறையில வளர்ந்த பிறந்த நல்ல மக்களுக்கு ஒரு அறிவு, ஒரு கொஸ்டின் ஒன்று வரும். இப்படி இதனால தான் இவங்க இப்படி பண்ணாங்க, ஏன் இவங்களை கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் ஒன்று வரும். அந்த டவுட்டுக்கான பதில் தான் இந்த வீடியோ. இந்த பதிலை பார்த்ததுக்கு அப்புறம் எபிசோட பார்க்கக்குள்ள வா சும அப்படின்னு மாதிரி உங்களுக்கு தோணும். அதுக்கு நான் வந்து கேரண்டி. சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க. அதை பற்றி அடுத்த வீடியோல பேசலாம். லைக் பண்ணுங்க, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் வந்து இந்த பிரியங்கா மேம் அவர்கள் வந்து விஜே பார்வதியை புகழ்ந்து சொன்னாங்க. விஜே பார்வதி தான் ஃப்ரண்டில் ஓடுற குதிரை அப்படின்னு. ஆனா ஒபிஷியலி அந்த விஜே பார்வதிக்கு வந்து ஓட்டிங் இல்லை, ஹாட்ஸ்டார்ல ஓட்டிங் இல்லை, ஹாட்ஸ்டார்ல போட்ஸ் வந்து போட முடியாது. ஒபிஷியலி ஹாட்ஸ்டார் படி வந்து கானா வினோத்துக்கும் விஜே பார்வதிக்கெல்லாம் பெரிய இதுவே வந்து இல்லை. சொல்லப்போனா இந்த வாரம் வந்து எல்லாமே ஈக்குவலா தான் இருக்கு. ஸோ அடுத்த வாரம் தெரியும் யார் டாப்ல இருக்காங்க அப்படின்னு. சரிங்களா? ஸோ ஓகே, அப்ப அதுதான் உண்மை. இப்போ என்னுடைய ப்ரீவியஸ் சீசன் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச எந்த Bigg Boss ரிவ்யூன்னு சொல்லாத அளவுக்கு ஒஃபிஷியல் போட்டிங்க நான் வந்து சொல்லி அடிச்சிருக்கேன். சரிங்களா? ஸோ அதன் அடிப்படையில் நான் சொல்றேன். ஸோ ஓகே, அப்படி இருக்கக்குள்ள பிரியங்கா மேம் அவர்கள் வந்து இந்த மக்களை குழப்புறதுக்கு ஒரு பிஆர் டீம் ஒர்க் ஒர்க் பண்ணிச்சுல்ல. அப்ப அந்த பிஆர் டீமுக்கு ஒரு செருப்படி கொடுக்குற விதமா விஜய் பார்வதி தான் ஃப்ரண்ட்ல ஓடுற குதிரை அப்படின்ற மாதிரி ஒரு இதை வந்து போட்டு விட்டாங்க. அப்ப உள்ளுக்குள்ள இருந்த பல போலிகள், இது வரைக்கும் நடிச்சு கொண்டிருந்த போலிகள் என்ன பண்ணிச்சுன்னா எல்லாமே வந்து அந்த போலிகள் எல்லாமே விஜய் பார்வதியை சொம்படிக்க தோணிச்சு வச்சுட்டு. ஏன் அப்படின்னா அப்பதான் மக்களுக்கு நம்ம மேல ஒரு இம்ப்ரெஷன் வரும், நம்மளுக்கு ஒரு இது ஒன்று வரும். ஏன்னா இத்தனை சீசனை பார்த்துட்டு வந்திருப்பாங்கல்ல, இவங்க நினைச்சிருப்பாங்க விஜய் பார்வதி, ஆரி, ராஜு அப்படி மக்கள் கொண்டாடுறாங்க மாதிரி. ஆனா மக்கள் கழுவி ஊத்துறாங்க, குப்பையை தான் பாக்குறாங்க. சரியா? சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள அத்தனை பேரும் என்ன பண்ணாங்கன்னா இன்னைக்கு விஜய் பார்வதிய best performer, best performer, best performer அவங்க நல்லா பண்ணாங்க அப்படின்னு இவங்களுக்கு தெரியல, இவங்களே இவங்க முகமுடியே கிளிக்கிறாங்க அப்படின்னு இதைத்தான் நம்ம பிரியங்கா மேம் அவர்கள் தரமா பண்ணிட்டு போனாங்க. சரிங்களா? அதோட தொடர்ச்சி வந்து இன்னைக்கு எபிசோட்ல இருக்கு. அதாவது வந்து Divya மேம் அவர்களை நம்ம சேது அண்ணா அவர்கள் கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ பொதுவாக வீக்கெண்ட் வீக்கெண்ட் எபிசோடை பொறுத்த வரைக்கும் ஹோஸ்ட் வந்து ஒருத்தங்களை பாராட்டினாங்க அப்படின்னா ஸோ அடுத்த வீக்கோட அந்த உள்ளுக்குள்ள இருக்க போலிகள் என்ன பண்ணும், அவங்க கிட்ட வச்சுக்காது, அவங்க கிட்ட எதுவுமே வந்து வச்சுக்க மாட்டாங்க. சரியா? இன்னைக்கு நீங்க நேற்று எபிசோட்ல பார்த்துருப்பீங்க, வியானா, சுபிக்ஷா, அந்த கானா வினோத், அவன் ஐயோ அவங்க எல்லாம் எவ்வளவு தூரம் பழிஞ்சாங்க விஜய் பார்வதிட்ட. ஏன்னா பிரியங்கா மேம் கொடுத்த சர்டிபிகேட். ஸோ அப்ப அதே வந்து சேது அண்ணா அவர்கள் இப்போ வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த Prajin அவர்களை, Sandra அவர்கள், Divya அவர்களை பாராட்டினா அடுத்த வீக்கெண்ட் வந்து என்ன பண்ணுவானுங்க, வச்சுக்கவே மாட்டானுங்க. இவங்கட பாதி முகமுடி கிழிஞ்சுதான் தான் இருக்கான், மீதியை கிழிக்கணும் இல்ல, கிழிச்சு வெளியில போ அப்படின்னு சொல்லணும் இல்ல. ஸோ அப்ப அதுக்காகத்தான் இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா Divya அவர்களை கொஸ்டின் கேட்கிற மாதிரியான சில மொமெண்ட்ஸ் வந்து இருக்கு. சரிங்களா? ஸோ அப்ப இதை வந்து சில மக்களுக்கு பார்க்கக்குள்ள தோணும், குட்டிச்சாத்தா சூனியக்காரி இந்த விஜே பார்வதி தானே Divya அவர்களை அப்படி டென்ஷன் பண்ணது, Divya அவர்களுடைய சமநிலையை கெடுக்க நிறைய கேவலமான விடயம் பண்ணது, அவங்கள கேப்டனா இருக்க ஒரு இதை பண்ண விடாமலும் அவங்கள மேனேஜரா பண்ண விடாம பண்ண காரணம் இந்த சூனியக்காரி விஜே பார்வதி தானே உங்க எல்லாருக்குமே கோபம் வரும், கொஸ்டின் வரும். அது சேதுவண்ணாக்கும் தெரியும். ஆனா இப்ப விஜே பார்வதி அடிச்சா அங்கால இன்னொரு எழுபது நாள் இருக்கு மக்களை கொண்டு போறதுக்கு. வில்லன் இருந்தா தானே ஹீரோயினுக்கு மேட்டரு. இந்த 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 சீசனோட கேவலமான ஒரு வில்லன் இந்த விஜே பார்வதி, வியானா, அப்புறம் இந்த கானா வினோத், திவாகர், காமருடின்னு, சோ இப்படியான நபர்கள். அப்ப வில்லன் இருந்தா தான் ஹீரோக்கு மேட்டர். அப்ப வில்லனை ஒரே அடியா அடிச்சு முடிஞ்சா இன்னும் எழுபது நாளுக்கு என்ன பண்றது? அதனால இன்னைக்கு சில விடயங்கள் இருக்கு. சரிங்களா? இந்த வில்லன்களை இன்னும் பூஸ்ட் பண்ற மாதிரி ஆடு ஆடுன்னு சொல்லி போட்டு அந்த ஒரு மொமெண்ட் வரைக்கும் பண்ணுவாங்கல்ல, அதனாலதான் இப்ப எண்ணெயை வந்து இன்னும் ஊத்துறாங்க எடி எடி என்று. சரிங்களா? So Divya ma'am is a very intelligent person, very smart girl. So அப்போ அதனால அவங்களுக்கு இது ஒரு பெருசா இருக்காது. பட் சேதுவன்னா என்னத்தை பண்ணணுமோ, எப்படி அந்த ஷோவை அந்த வில்லன்களை இன்னும் அவங்களோட முகத்திரையை கிழிக்கிறதுக்கு, இன்னும் அவங்களுக்குள்ள இருக்க கேவலமான அந்த விடயங்களை கொண்டாடுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை இந்த இதுல வந்து பண்ணியிருக்கார். சரிங்களா? அதுவும் கானா வினோத் அவனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். காரணம் என்னன்னா அப்பதான் அவன் இன்னும் ஆடுவான். அவன் வந்து ஆறு லட்சத்துக்கு என்ன கொடுத்துட்டு வந்திருக்கான். அப்ப அதுக்கு அவன் இன்னும் ஆடுவான்ல, அதுக்கு தான் எல்லாம் இன்னைக்கு வந்து நடக்க போற சம்பவங்கள் மக்களே. சரிங்களா? சோ நம்ம மக்கள் பல பேரோட கொஸ்டின் ஒன்று எங்கிட்ட கேட்கறது என்னன்னா, இந்த பொம்பளை பொறுக்கி கானா வினோத்துக்கெல்லாம் எவன் தம்பி ஓட் போடுறான்னு. அவன் மக்கள் போடல, போட்ஸ் தான். சரிங்களா? அடுத்தது இந்த எபிசோடே பார்க்காத ஒரு சில கூட்டம், அதுக்குள்ள அந்த ஊர்க்காரன் இந்த கானாக்காரன் அப்படின்னு சொல்லி அந்த பிச்சையை எடுத்து கொண்டிருக்கிற கூட்டம் ஓட் போடுது. மற்றபடி எபிசோடை பார்த்து லைவை பார்த்து மனிதன் நல்ல முறையில பிறந்தவன் வளர்ந்தவன் இந்த கானா வினோத்துக்கு போடல. சரிங்களா? ஸோ இது இன்னைக்கு எபிசோட் பற்றிய விடயம். Divya அவர்கள் Sandra அவர்கள், Prajin அவர்கள், இவங்க தான் இப்ப மக்கள் மத்தியில கொண்டாடப்படுகிற நபர்கள். மிந்தி யாருமே இல்லை. இது வைல்ட் கார்டு என்ட்ரியை பொறுத்த வரைக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றி. இந்த உண்மையை சேது அண்ணா அவர்கள் எபிசோட்ல சொன்னா அங்கால கொண்டு போறதுக்கு ஒண்ணுமே இருக்காது. எல்லாருமே படுத்துருவானுங்க, எல்லா கொண்டஸ்டன்ஸும் உஷாராயிருவாங்க, இவங்ககிட்ட வச்சுக்க கூடாதுன்னு. அப்ப மீதி திரும்ப வைல்ட் கார்டு என்ட்ரி இருக்கணுமா? இல்ல இல்ல. சோ இதுதான் பிசினஸ் ட்ரிக். அதனால இன்னைக்கு எபிசோட் வந்து நமக்கு முரண்பாடா இருக்கும். ஆனா இது நமக்கு நல்லது, அவங்களுக்கு கெட்டது. யாருக்கு? உள்ளுக்குள்ள இருக்க அன்பு கேங், புள்ளி கேங்குக்கு நல்லது. யாருக்குன்னா வயல்காடு என்ட்ரிக்கு. அவ்வளவுதான் மேட்டர். அமித்தை வந்து நான் வயல்காடு என்ட்ரியில சேர்க்கல, அது ஒரு மிக்சரு, அது எதுக்கு வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. இன்னொன்னு சரியா, இந்த விஜய் பார்வதி, அப்புறம் காமருடின்னு, வியானா, திவாகர், கானா வினோத், இவன் நீங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்றது நீங்களே உங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி, உங்களோட குடும்பத்தை அசிங்கப்படுத்துற மாதிரி. ஆனா இந்த பொறுக்கிகளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்றீங்களான்றத மாதிரி தான் அடுத்தவன் பார்ப்பான். அந்த தப்பை வந்து பண்ணாதீங்க. உங்களோட குடும்பத்தோட கௌரவம், மானம், உங்களுடைய உழைப்பு, பேரு, இதெல்லாமே நம்ம சேர்க்கை சரியில்லை, இல்லை நம்ம டேஸ்ட் சரியில்லைன்னா அடுத்தவன் மத்தியில நாரி போயிடும். சரிங்களா? இந்த கானா வினோத்ன்றவன் இவ்வளவு அசிங்கம் பிடிச்சவன் அப்படின்றத லைவ் பார்க்கக்குள்ள தெரியும். வாயில நல்ல வார்த்தை வராது, நல்ல சிந்தனை இருக்காது, பெண்களை தடவுறதே குறியா வச்சு கொண்டிருக்க ஒரு நாற்பது வயசு ஆளு. ஆஹ் அப்ப இப்படிப்பட்டவனை இப்படிப்பட்டவனுக்கு நம்ம தமிழ் மக்கள் ஓட் போடுவாங்களா? அதை விட கேடு கேட்டது இந்த விஜய் பார்வதி ஆம்பளை பொறுக்கி அப்படின்னு for the first time Tamil Bigg Bossல ஒரு ஆம்பளை பொம்பளை பொறுக்கி தான் இது. ஸோ அதனால நம்ம ஒருத்தரை சப்போர்ட் பண்றோம் அப்படின்றது அது சரியான நபர்களா இருக்கணும். சேர்க்கை சரியில்லை அப்படின்னா வாழ்க்கை சரியில்லை. அதனால ஒரு Bigg Boss ஷோவா இருக்கட்டும், வேற உங்களுக்கு பிடிச்ச இதா இருக்கட்டும், அது சில விடயங்களை நாம வந்து பப்ளிக்ல சொல்லிக்குள்ள சரியான நபருக்கு தான் குரல் கொடுக்கிறோமான்றதை தெரிஞ்சு பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க சேர்த்து வச்ச பரம்பரமானமே போயிடும். நன்றி.